தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. பேரன்பால் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் நிரப்ப ஆசைப்படுகிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். எங்களை, எங்கள் வாழ்வை, எங்கள் குடும்பத்தை கட்டி எழுப்புகிறீரே, பாதுகாக்கிறீரே, பராமரிக்கிறீரே, ஆசீர்வாதத்தால் எங்கள் வாழ்வை நிரப்புகிறீரே. நன்றி அப்பா. இரக்கம், கிருபையும் வல்லமையும் எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் தொடர எங்களோடு தங்கி இருக்கிறீரே. நன்றி அப்பா. புதிய நாளை புதிய நன்மைத்தனங்களால் நிரப்புவீராக. புதிய இரக்கத்தால், புதிய கிருபையால் மூடுவீராக. புதிய வல்லமை எங்கள் வாழ்வை ஆட்கொள்வதாக. புதிய எழுப்புதல் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் சூழ்ந்திருப்பதாக. இந்த நாளை நீர் ஆசீர்வதிங்க. இந்த நாள் முழுவதும் எங்களோடு தங்கியிருங்க. உம் பாதத்திலே அமர்ந்து கண்ணீரால் உம் பாதத்தை நனைத்து தன்னுடைய கூந்தலால் அந்த காலடிகளை துடைத்தாளே, நாங்களும் உம்முடைய பாதத்தில் கிடக்கிறவர்களாக உம்முடைய பாதத்தின் ஆசிர்வாதத்தை, உம் பாத தஞ்சத்தின் வல்லமையை பெற எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் ஆசிர்வதியுங்க. எங்கள் உள்ளங்களை, இல்லங்களை நன்மைத்தனங்களால் நிரப்புங்க. கிருபையால் மூடுங்க, எழுப்புதலால் நிரப்புங்க. உம்முடைய ஆற்றல், உம்முடைய ஆசிர்வாதம், உம்முடைய வல்லமை எங்கள் வாழ்விலே, குடும்பத்திலே நிலையாய் நிறைவாய் இருப்பதாக. உம்முடைய அன்பை சுமந்தவர்களாக, சான்று பகர்கிறவர்களாக எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றுங்க. புனிதர்கள், மறை சாட்சிகள் எங்களுக்காய் பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.